சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களே வருக, சீருரை தருக. அமைச்சர் அவர்கள் நமது வேந்தர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
அன்பு பெரியவர் அருளாளர் கே. விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு தமிழ் இயக்கம் தொடங்கி 8வது ஆண்டை நிறைவு செய்திருக்கின்ற இந்த மாபெரும் தமிழுக்கு ஆற்றுகின்ற தொண்டிற்காக அவரை பாராட்டுகின்ற நல்லதொரு நிகழ்ச்சியிலே நானும் பங்கேற்கின்ற ஒரு நல்வாய்ப்பினை நல்கியிருக்கின்ற துண்டுச்சீட்டு எதுவும் இல்லாமல் ஒரு மணி நேரம் என்றாலும் கவி பாட முடியும் என்று ஒட்டுமொத்த தமிழகத்திலே இருக்கின்ற கவிஞர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கின்ற என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அருமை ஐயா கவிப்பேரரசர் அப்துல் காதர் அவர்களே, தாராளமாக தட்டலாம், அது என்ன பஞ்சமாக தட்டுறீங்க? மேடையை பார்க்கின்ற பொழுது ஒரு அச்ச உணர்வு ஏற்படுகின்றது. ஏனென்றால் மேடையில் அமர்ந்திருக்கின்றவர்களை பார்த்தால் தமிழிலே ஜாம்பவான்கள் தான் தெரிகிறார்கள். நாங்கள் அவர்கள் பேசி கேட்டு அதிலிருந்து ஏதாவது ஒன்று இரண்டு கருத்துக்களை எங்களுக்கு கிடைக்கின்ற மேடையிலே பேசி பழக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு அவர்களை உட்கார வைத்துக் கொண்டு எனக்கு பேசுகின்ற ஒரு சூழல் வந்திருப்பது அவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்கும் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் இந்த நிகழ்விலே நிறைவாக பங்கேற்றிருக்கின்ற மூத்த முன்னோடிகளான அருமையா ரங்கராஜன் அவர்களே, அருமையா கிருஷ்ணசாமி அவர்களே, அருமையா எம்ஜிஎம் முத்து அவர்களே, அருமையா நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, அன்பிற்கினிய இந்த நிகழ்விலே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற வேதகிரி சண்முக சுந்தரம் அவர்களே, சுந்தரமூர்த்தி அவர்களே, அன்பிற்கினிய முனைவர் ராஜேந்திரன் அவர்களே, அன்பிற்கினிய செல்வராஸ் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரி சாரதா நம்பி ஆரூரான் அவர்களே, அன்பிற்கினிய முனைவர் வி முத்து அவர்களே, அன்பிற்கினிய மாதவ சின்னராசு அவர்களே, அன்பிற்கினிய முனைவர் கனகராஜ் அவர்களே, அன்பிற்கினிய சிவாலயம் ஜே மோகன் அவர்களே, வருகை தந்துவிட்டு சென்றிருக்கின்ற அன்பிற்கினிய பெரியோர்களே, அன்பிற்கினிய வரலட்சுமி நிகழ்ச்சி தொகுப்பாளர் வரலட்சுமி அவர்களே, நன்றியுரை நல்க இருக்கின்ற சுகுமார் அவர்களே, அன்பிற்கினிய மல்லை சத்யா அவர்களே, அன்பிற்கினிய சகோதரி வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் முத்தரசன் அவர்களே, வருகை தர இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அன்பிற்கினிய பொன்னையன் அவர்களே, அருமையண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, தமிழ் இயக்கத்தை சார்ந்த பல்வேறு நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கத்தை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. விஸ்வநாதன் அவர்கள் 1991ஆம் ஆண்டிற்கு முன்பிருந்து தெரியும். கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அறிந்த ஒருவர். அரசியலிலே நாடாளுமன்ற உறுப்பினர் என்று 2 முறை இருந்தவர், சட்டப்பேரவை உறுப்பினராக 2 முறை இருந்தவர், ஏன் தமிழகத்துடைய கூட்டுறவு மற்றும் உணவு மற்றும் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர். இப்படி அமைச்சர் பொறுப்பு, அரசியல் பொறுப்பு அலங்கரித்தவர்கள் சொற்பமானவர்கள்தான். கல்விக்காக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அரசியல் வாழ்க்கையிலிருந்து விடுவித்து கொண்டவர்களில் முதன்மையானவர் நம்முடைய அருமையா விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. ஆனால் அவருடைய இலக்கு அமைச்சர் என்ற போதும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் என்ற போதும் சரி, தமிழ், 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 எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று தமிழை நிமிர்த்தக்கூடிய, தமிழை உயர்த்தி பிடிக்கக்கூடிய காரியத்தை 85 வயதிலும் தோய்வின்றி செய்கிறார் என்றால் அவருக்கு தமிழ்பால் அருளிய அருளாகத்தான் அதை நாம் கணக்கிட்டு காட்ட முடியும். அவர் ஸ்டார் என்ற ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த திட்டத்தில் பார்த்தால் பல ஆயிரம் மாணவ செல்வங்கள் கல்வி கற்க முடியாமல் இருப்பவர்களுக்கு முழுவதுமாக கல்வியை தந்து வாழ்க்கையிலே பொருளாதாரம் ஏற்றம் பெறுவதற்காக கல்வியை தருகின்ற ஒரு கல்வி கண்ணாக இன்றைக்கு தமிழகத்தில் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பல்கலைக்கழகங்களில் 9 மொழிகள் கற்றுத்தரப்படுகின்றன. ஆனால் 9 மொழிகளில் பல மொழிகள் இருந்தாலும் தமிழுக்குண்டான பெருமையை முழுவதுமாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கற்க வைத்து தமிழ் வளர வேண்டும் என்று அனுதினமும் பாடுபட்டு கொண்டிருப்பவர் நம்முடைய அருமை ஐயா பெரியவர் விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. தமிழ்நாட்டின் மூத்த முன்னோடியாக தமிழுக்கு பெருமை சேர்த்து தமிழ் கூறுகின்ற நல்லுலகம் படைத்தவர்கள், மூத்தோர்கள் அனைவருக்கும் முழு அளவு உதவி புரிந்து தமிழை வாழ வைக்கின்றவர் நம்முடைய அருமையா விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கின்ற பணி நான் முதல்வன் என்றாலும் சரி, அல்லது புதுமை பெண் திட்டம் என்றாலும் சரி, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்படி கல்விக்கு முன்னுரிமை அளிக்கின்றார்களோ, ஒரு அரசாங்கம் செய்கின்ற பணிகளுக்கு தோள் கொடுத்து தோள் நிற்பவர் நம்முடைய அருமை ஐயா விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. நேற்றைக்கு முன்தினம் கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய நேரு விளையாட்டரங்கில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தினார். அந்த நிகழ்ச்சியில் கல்வியில் இந்த ஆண்டு சிறந்து முதல் மதிப்பெண்கள் பெற்றிருப்பவர்களுக்கு 10,000 ரூபாய் ஊக்கத்தொகை, ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு பாராட்டு என்று ஒரு பெரிய பிரம்மாண்ட நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார், படிக்காத மேதை என்று அந்த காலத்தில் சொல்லுவார்கள், ஆனால் இந்த காலத்தில் முழுவதுமாக அனைவரும் கல்வி கற்க வேண்டும், அப்பொழுதுதான் நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும் என்று நேற்றைக்கு முன்தினம் ஆணித்தரமாக எடுத்து கூறினார். அதேபோல் அவர் சொல்லிய வார்த்தை, கல்வி என்ற ஒன்றுதான் யாராலும் திருட முடியாத சொத்து, ஆகவே படியுங்கள், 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 நான் இருக்கிறேன் உங்களுக்கு என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வார்த்தைக்கு உறுதுணையாக இருப்பவர், மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கருத்துக்கு தோள் கொடுப்பவர் நம்முடைய அருமை ஐயா விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே அருமை ஐயா விஸ்வநாதன் அவர்கள் இன்னும் 100 ஆண்டு கடந்து வாழ வேண்டும். அவர் 100 ஆண்டு கடந்து வாழ்ந்தால் கல்விக்கண் தமிழகத்திலே சிறப்போடு இருக்கும். சொல்லுவார்கள், ஓராண்டு பலன் வேண்டுமா நெல்லை நடுங்கள் என்பார்கள், 10 ஆண்டு பலன் வேண்டுமா மரத்தை நடுங்கள் என்பார்கள், 100 ஆண்டு பலன் வேண்டுமா கல்வியை தாருங்கள் என்பார்கள். அந்த 100 ஆண்டு பலன் பெறுகின்ற கல்வியை தருவதற்கு நீங்கள் 100 ஆண்டுக்கு மேல் வாழ்க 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 வேண்டும் என்று கூறி என்னுடைய அருமையான இந்த வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் அவர்களுக்கு நமது வேந்தர் ஐயா அவர்கள் இப்போது சிறப்பு செய்வார்கள்.
எந்த இது வேணுமோ எடுத்துக்கோங்க. கேமரா பேக் வேணுமா அதையும் எடுத்துக்கோங்க. ஜாலியாக ஜாலியாக யூஸ் பண்ணுங்க. கேமரா பேக் இல்லைங்க, கேமரா வேறு லென்ஸு உள்ள எடுத்துவாங்க. எடுத்துக்கோங்க. புரியல.
ஆங்கவற்றுள் மின்னே தனியாழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேரிலாத தமிழ்.
ஏன் பூபால ராகத்தில் பாடுறேன் அப்படின்னா கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருந்தால் எல்லாம் விழித்து அமரலாம். இந்த பாட்டு ஒரு அருமையான இலக்கண நூலில் எடுக்கப்பட்ட பாட்டு. தண்டி அலங்காரத்தின் மேற்கோள் செய்யுள். செங்கதிர் காலை கிளம்புகிறதே கதிரவனையும் தமிழையும் ஒப்பிட்டு கூறுகின்ற.
ஆனாலும் சில நேரங்களில் தொந்தரவு கொடுப்பது உண்டு. இந்த மாதிரி அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு நான் சொல்லுவது நியாயமாக இருந்தால் எடுத்துக்கொள்ளப்படும், அவ்வளவுதான். சரியாக இருந்தால்தான். நான் சொல்கிறேங்கிறதுக்காக எதையும் இது வரைக்கும் எடுத்துக்கிட்டது கிடையாது. நானும் ரொம்பவும் அதிகமாகவும் தேவையற்ற முறையில் சொல்லவும் மாட்டேன், பழக்கத்தை தவறாக பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறது. ஏன்னா அது சொல்ல வேண்டியது இருக்குது. பல பேர் வராமல் இருக்கிறதுக்காக, இன்னுமேனாச்சும் வராமல் இருப்பாங்கிறதுக்காக தான் சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு நல்ல நிறுவனமாக நடத்தி எல்லோருக்கும் முடிந்த வரையில் எவ்வளோ முடியுமோ, பக்கத்தில் வந்துட்டீங்களா முடிச்சிடுறேன், எவ்வளோ முடியுமோ அந்த அளவிற்கு ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் பன்னெடுங்காலம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பது நம் அனைவருடைய என் விருப்பம் மட்டுமல்ல, இங்கே குழுமி இருக்கிற அத்தனை பேருடைய விருப்பமும் அதுவாகத்தான் இருக்கும். மேடையில் இருக்கக்கூடிய விருப்பமும் அதுவாகத்தான் இருக்கும். பன்னெடுங்காலம் நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ்ந்து உங்களை அரும் பணிகளை, கல்வி பணியை தமிழுக்கு ஆற்றுகின்ற பணிகள் சிறக்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில், எனது சார்பில் மனமோந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சிறப்பான மேடையில், குறிப்பாக அறிஞர் பெருமக்கள் நிறைந்திருக்கிற இந்த மேடையில் பேசுவதற்கான வாய்ப்பளித்த விழா குழுவினருக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
எங்கும் நில்லாது தொடர்ந்து கொண்டிருக்கும் தொழிற்சங்கவாதி.
மிக்க மகிழ்ச்சி அளிக்கும் சிறப்பு ஒரு விழாவில் கூட்டத்தில் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி, மேடையில் அமைந்திருக்கும் அத்துணை தலைவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து, குறிப்பாக வேந்தரையா அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்து, எனக்கு முதல் ஒரு முக்கியமான கடமையை நிறைவேற்ற விரும்புகிறேன். எங்கள் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தியை என் மூலம் அனுப்பி வைத்திருக்கிறார். அதை இங்கே படிக்க விரும்புகிறேன். மு.க. ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர், வாழ்த்து செய்தி. விஐடி பல்கலைக்கழக வேந்தர் திரு கோ. விஸ்வநாதன் அவர்களுக்கு அமெரிக்காவின் State University of New York சார்பில் டாக்டர் ஆஃப் லாஸ் டிகிரி எனும் கௌரவ முனைவர் பட்டம் வழங்கப்பட்டுள்ளதை அறிந்து பேருவகையும் பெருமிதமும் கொள்கிறேன். முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்கள் சிறந்த கல்வியாளர் மட்டுமின்றி தமிழ்நாட்டு அரசியலிலும் முக்கியமான பங்கை வகித்த பெருமைக்குரியவர். 1967ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா வழங்கிய வாய்ப்பால் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு ஏறத்தாழ 10 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடையாளமாக டெல்லி அரசியல் அரங்கில் திகழ்ந்தவர். முத்தமிழறிஞர் கலைஞருடன் மேம்பட்ட அரசியல் உறவை எந்நாளும் பேணி வந்தவர் முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்கள். பின்னாளில் தமிழ்நாட்டின் அமைச்சராகவும் பணியாற்றியவர். பேரறிஞர் அண்ணாவை ஆதரச வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாக கொண்டு தனது வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டு திரு விஸ்வநாதன் அவர்கள் கல்வித்துறையில் நிகழ்த்தியுள்ள சாதனைகள் நம்மை வியக்க வைப்பவை. 1984ஆம் ஆண்டு 180 மாணவர்களுடன் அவரால் தொடங்கப்பட்ட பொறியியல் கல்லூரி இன்று உலக புகழ்பெற்ற விஐடி பல்கலைக்கழகமாக மிகப்பெரிய கல்வி வளாகமாக விரிந்து பரந்து உயர்ந்து நிற்கிறது. இந்த 40 ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உயர்கல்வியின் உச்சாணி கொம்பில் ஏற்றி வைத்து அழகு பார்த்த கல்வித்துறையின் ஏந்தலாக முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்கள் விளங்குகிறார். சமூகத்திற்கு அர்ப்பணிப்புடன் தொண்டாற்றுவோரை விருதுகள் பாராட்டுகளும் தாமாகவே தேடி வரும். அதேபோல்தான் எண்ணற்ற பாராட்டுகளையும் விருதுகளையும் வேந்தர் கோ. விஸ்வநாதன் அவர்கள் பெற்றுள்ளார். இந்தியாவில் உயர்கல்வி வாய்ப்புகளை அனைத்து தரப்பினருக்கும் கொண்டு சென்று அவர் நிகழ்த்தி வரும் அரும்பணிக்காக இந்த அங்கீகாரம் அவரை தேடி வந்துள்ளது. அதற்காக நடைபெறும் இந்த பாராட்டு விழா இனிதே நடைபெற எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த அங்கீகாரத்தால் மேலும் ஊக்கம் பெற்று முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் சமூக தொண்டையும் கல்வி தொண்டையும் தொடர்ந்து ஆற்றி மென்மேலும் புகழுடன் வழங்குவாங்க வாழ உளமாற வாழ்த்துகிறேன். அன்புடன் மு.க. ஸ்டாலின்.
என்ற காரணத்துக்காகவும் நீண்ட நாள் குடும்பங்களுக்கு இருக்கிற உறவினாலும் திராவிட இயக்கத்தை 2 தலைமுறைகளாக தொடர்ந்து பணியாற்றும் குடும்பங்கள் என்ற காரணத்துக்காகவும் இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் தனிப்பட்ட மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி நிரலில் கூட என் பெயர் இல்லாததினாலும் நான் இங்கே வரணும் என்ற விருப்பத்துக்காகவே நேற்று கோவை நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இன்றைக்கு சென்னை வந்து நாளைக்கு மதுரை செல்கிறேன். இன்னும் சில காரணங்கள் உண்டு. நான் படித்து முனைவர் பட்டம் வாங்கின அதே பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு வேந்தருக்கு கௌரவ பட்டம் அளிக்கப்பட்டிருக்கிறது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. வேந்தர் சொன்னது போல் ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆஃப் நியூயார்க்குக்கு 4 சென்டர் இருக்குது. அதில் நான் பஃபலோ சென்டரில் PhD வாங்கினேன். ஐயாவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது பிங்கம்டன் சென்டரில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் என் மனைவி பிங்கம்டனை சேர்ந்தவர் என்ற காரணத்தினால் எங்கள் ஊர்லேருந்து ஒரு பட்டம் அளித்திருக்கிற போல் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் இறுதியாக ஒரே ஒரு குடும்ப ஒரு கதையை நான் சொல்லி முடித்துக்கொள்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் வளரும்போது எங்கள் அப்பா தலைமுறையில் 3 பேர் எனக்கு, எங்கள் அப்பா இளையவர், 2 பெரியப்பா இருந்தாங்க. என் தலைமுறையில் நாங்கள் 4 பேர் இருக்கோம். அது எங்கள் அப்பா தலைமுறையில் இருந்தவர்கள் மூத்தவர் எடின்பரோவில் FRCS படித்து பல பத்தாண்டுகள் மதுரை மருத்துவக் கல்லூரியில் அறுவை சிகிச்சைக்கு பேராசிரியராக இருந்து பல நூறு மருத்துவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர். அதனால் அவர் டாக்டர், இயற்கையாகவே அவர் டாக்டர், சர்ஜன். அதற்கு பிறகு எங்கள் தலைமுறையில் அவருடைய அந்த டாக்டர் பெரியப்பாவுடைய ரெண்டு மகன்களும், மூத்தவர் சைக்காட்ரியில் யூகேயில் யூஎஸில் CMC வெள்ளூரில் ஆரம்பித்து யூகேயில் யூஎஸில் பயிற்சி பெற்று குவாலிஃபிகேஷன் ஆகி அவரும் டாக்டர். இளையவர் என்னோட 6 மாதம் இளையவர், அவரும் யூகேயில் FRCS degree பெற்று அவரும் மருத்துவர், டாக்டர். நான் ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆஃப் நியூயார்க்கில் முனைவர் பட்டம் பெற்று நானும் டாக்டர். என் இன்னொரு பெரியப்பாவுடைய தம்பி யூனிவர்சிட்டி ஆஃப் மினிசோட்டாவில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் PhD பெற்று அவரும் முனைவர், டாக்டர். அந்த சூழ்நிலையில் 7 பேர் வீட்டில் இருந்ததில் 6 பேர் டாக்டர் பட்டம் பெற்றவர்கள், மருத்துவத்திலேயோ முனைவராகவோ.
அப்போ இறுதியாக என் பெரியப்பா பொறியியல் இங்கே கிண்டியில் படித்தவர், சிறந்த இசை ஞானி. அவர் மியூசிக் ரீசர்ச்லாம் பண்ணுவார். அவர் ஃப்ளூட் சிறப்பாக வாசிப்பார். ஒரு 15 ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். மூத்த வயதில் அவர் ஒரு நூல் எழுதி கர்நாடிக் மியூசிக்கோடைய டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி, இதை எப்படி ஆராய்ச்சி செய்யலாம், ஒரு சிறந்த ஆராய்ச்சி வாழ்நாள் முழுவதும் செஞ்சு எத்தனையோ இன்வென்ஷன்லாம் பண்ணியிருந்தார். அந்த எலக்ட்ரானிக் ஸ்ருதி பெட்டியெல்லாம் உருவாக்குனவர் அவர், பேட்டன் பண்ணாமல் விட்டார். எனவே இறுதியாக எங்கள் வீட்டில் அவருக்கு முனைவர் பட்டம், இந்த மாதிரி கௌரவ முனைவர் பட்டம் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட்டது என்று நினைக்கிறேன். அப்போ எல்லாரும் கூடியிருந்த நேரத்தில் என் தந்தை சொன்னார், இந்த வீட்டிலேயே ஒருத்தருக்கு அறிவு அடிப்படையில் முனைவர் பட்டம் வழங்க வேண்டியது என்றால் அது என் அண்ணனுக்கு தான். அதனால் எனக்கு ஒரு அளவு வருத்தமாக இருக்குது, 7 பேரில் கடைசியாக பெற்றாருன்னு. ஆனாலும் நிறைவாக இருக்குது, அவருக்கு மட்டும் பட்டம் இல்லாமல் போயிடக்கூடாதுன்றதை இன்றைக்கு நிறைவேறுது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் கொஞ்சம் எங்கள் அப்பாட்ட கிண்டலாக சொன்னேன், எப்பா, அது இங்கிலீஷில் சொன்னார், he is the most deserving of the 7, so I am very happy he has got it. அப்புறம் சொன்னேன், நான் அவருக்கு டிசர்விங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் நான் உழைச்சி உழைச்சி 6 வருஷம் ஆராய்ச்சி செஞ்சு நான் பெற்ற டிகிரியை நீங்கள் ஏன் டிசர்விங் இல்லைன்னு நினைக்கிறீங்க? எனக்கும் டிசர்விங் தானே, இதில் என்ன மோஸ்ட் டிசர்விங் அப்படின்னு கொஞ்சம் கிண்டலாக சொன்னேன். ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், எத்தனையோ பேர் உழைத்து வாங்கலாம், சில பேருக்கு கௌரவ காரணமாக வழங்கப்படலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதே பல்கலைக்கழகத்தில் வேந்தர் அவர்களுக்கு ஆனரரி டிகிரி வழங்கியதில் என்னுடைய டிகிரிக்கும் கூடுதல் சிறப்பு அளித்திருக்கிறதாக தான் நான் கருதுகிறேன். எனவே அதற்கும் நான் நன்றி கூறி, என் பல்கலைக்கழகத்துக்கும் நான் நன்றி கூறி, வேந்தர் அவர்களுக்கும் என் பாராட்டுகளையும் என் மரியாதையையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.